வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்றைக்கி வந்து நாங்கள் பாஸ்தா, மசாலா பாஸ்தா சமைச்சு சாப்பிட போகிறோம். அதுக்கு தேவையான பொருள்கள்லாம் பாருங்கள். இது பாஸ்தா. தேவையான பொருள் நான் என்னென்னு உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். 2 முட்டை எடுத்துருக்குறோம். அப்புறம் 1 ஸ்பூன் கறி மசாலா பொடி, கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், குழம்பு மசாலா தூள் எடுத்திருக்கேன் 3 ஸ்பூனு, மல்லித்தழை, கேரட்டு, பீன்ஸு, வெங்காயம், குடைமிளகாய். இதை வச்சு தாங்க இன்றைக்கி சமைச்சு நம்ம செம்மையான ஒரு ருசியான பாஸ்தா மசாலா சமைச்சு சாப்பிட போகிறோம். இதை நம்ம பொடுசு பொடுசாக கட் பண்ணிக்கிடுவோம். வந்து நம்ம பொடுசு பொடுசாக கட் பண்ணிக்கிடுவோம். கேரட்டு பீன்ஸ் எல்லாம் நறுக்கியாச்சு. இப்போ குடமிளகாயை வெட்டி எடுத்துக்கிடுவோம் பொடுசு பொடுசாக. வெள்ளையம்மா கருத்தையம்மா எல்லாரும் வந்துட்டாங்க. கடாயை எடுத்து அடுப்பில் வச்சு வெந்நியை நல்லா சுட போட்டுக்கிட்டாச்சு. இது வந்து ஒன்றுக்கு ஒன்று ஒட்டிக்கிறாம பாஸ்தா வந்து, அதனால எண்ணெய் சேர்த்துக்கிருவோம். ஏண்டா ஒன்றுக்கு ஒன்று ஒட்டி சேர்ந்து வராமல் ஒன்று ஒன்றா நம்மளுக்கு பிரித்து தரும். நம்ம கொஞ்சம் கல் உப்பு போட்டுக்கிருவோம். கொஞ்சம் தண்ணி நல்லா கொதிக்கையும் நம்ம பாஸ்தாவை வெந்நீரில் போட்டு அப்படியே எடுத்துக்கிருவோங்க. இப்போ நல்லா தண்ணி கொதிச்சுட்டு நம்ம சேர்த்துக்கிருவோம்.
பாருங்க எப்படி வெந்து வந்துருச்சுண்டு. ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாமலே வந்துருச்சு. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அள்ளிக்கிருவோங்க. இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கிருவோம். எண்ணெயை ஊற்றி நல்லா சூடேறிட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கிருவோம். இப்போ உப்பு சேர்த்துக்கிருவோம். வெங்காயம் நல்லா வதங்குறதுக்கு நான் கல் உப்பு தான் சேர்த்துருக்கேன். இப்போ பீன்ஸை சேர்த்துக்கிருவோம். இப்போ குடமிளகா கேரட்டையும் சேர்த்துக்கிருவோம். நல்லா வேக உப்பு போடுவோம்.
இப்போ மஞ்சத்தூள், கறி மசாலா பொடி சேர்த்துக்கிருவோம். குழம்பு மசாலா பொடி 3 ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். இப்போ பாஸ்தாவை சேர்த்துக்கிருவோம். இப்போ மல்லித்தழையை தூவி விட்டுருவோம் அப்படியே.
மசாலா பாஸ்தா ரெடியாகிருச்சு. இப்போ இறக்கி நம்ம சூடு கொஞ்சம் ஆறட்டும். ஆறவும் அப்படியே சாப்பிட்டுட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிடுறோம். சாஸ் ஊற்றிக்கோங்க. பாருங்க, மசாலா பாஸ்தா செமையான ஒரு வாசங்க, கம கமன்னு. நாங்கள் இன்னைக்கு தக்காளி சாஸ் ஊற்றி சாப்பிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிடுறேன். இந்த பாஸ்தா வந்து நாங்கள் எப்பயாவது ஒரு ட்ரிப்பு தான் நாங்கள் இப்படி சமைச்சு சாப்பிடுவோங்க. எனி டைமும் நாங்கள் யூஸ் பண்ண மாட்டோம். பாருங்க, நல்லா கொடமிளகா, கேரட்டு, பீன்ஸு, முட்டை, மசாலாலாம் கலந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்குதுங்க. மழை வேற காற்றா அடிக்குதுங்க. அந்த காற்றுக்கு மண் பறத்துது. அதனால மண் உளுந்துருமோன்னு நாங்கள் தூக்கி வச்சு சாப்பிட்டுட்டு இருக்கோம். எதுவும் நினச்சிக்கிறாதீங்க. அந்த பீன்ஸு, கேரட்டு, கொடமிளகாய் எல்லாம் சேர்ந்து சவைச்சு சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்குதுங்க.
நல்லா வெந்துட்டு நல்லா.
முதல்ல எங்கள் வீட்டுக்காரவங்க இப்போ தான் புதுசாக இது சாப்பிட்றாங்க. அவங்களே சொல்லிட்டாங்க டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நாங்கள் எந்த எனி டைமும் யூஸ் பண்ண மாட்டோம். என்னைக்காவது ஒரு நாளைக்கு இப்படி நூடுல்ஸு, இப்படி பாஸ்தா இதுகளை சமைச்சு சாப்பிடுவோம். உண்மையிலேயே அருமையாக இருக்குதுங்க, டேஸ்ட்டாக இருக்குதுங்க. நீங்களும் ஒரு ட்ரிப் இதேமாரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் மனமார்ந்த நன்றிகள்.